சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்த வழக்கில் குற்றவாளிக்கு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதித்து மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் பரபரப்பு தீர்ப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அருகே கீழாய் கிராமத்தை சார்ந்த பிரபு என்பவர் 15 வயது சிறுமி ஒருவருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தார். இது தொடர்பாக சிறுமியின் பெற்றோர் மயிலாடுதுறை மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் குற்றவாளி மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணையானது மயிலாடுதுறை மாவட்டம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. வழக்கினை விசாரித்த மாவட்ட முதன்மை அமர்வு நீதிபதி திருமதி விஜயகுமாரி குற்றம் சாட்டப்பட்ட பிரபுவுக்கு 10 ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 5000 அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். அரசு தரப்பில் வழக்கறிஞர் ராமசேயோன் ஆஜரானார். வழக்கில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு குற்றவாளிக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும்.
பிரபுவின் மீது சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு எதிரான சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கானது மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி மதிப்பிற்குரிய விஜயகுமாரி அவர்கள் பிரபு குற்றவாளி என அறிவித்து பிரபுவுக்கு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் 5000 ரூபாய் அபராதமும் செலுத்த உத்தரவிட்டார். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், மயிலாடுதுறைக்கு சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம் வந்து நான்கரை மாதங்கள் தான் ஆகிறது. அதில் கிட்டத்தட்ட இது 6வது தண்டனை பெறக்கூடிய வழக்காகும். மொத்தம் 7 வழக்குகளில் தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு வழக்கில் குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டவர் நிரபராதி என விடுதலை செய்யப்பட்டார். மீதி 6 வழக்குகளிலுமே குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டது மிகவும் முக்கியமானதாகும். குறுகிய காலத்திலே தமிழகத்திலே சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் அதிக தண்டனையை மயிலாடுதுறை மாவட்டம் பெற்றுத் தந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.